அனுராதபுர போதனா வைத்தியசாலையின் பெண் வைத்தியர் ஒருவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் கைதான சந்தேக நபரை எதிர்வரும் 24ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபரை இன்று அனுராதபுரம் நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்திய போது நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். அனுராதபுரம் வைத்தியர் விவகாரம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபர் இன்றைய தினம் அடையாள அணிவகுப்புக்கு உட்படுத்தப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக குறித்த சந்தேக நபர் அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தின் உத்தரவிற்கு அமைய 48 மணித்தியாலங்கள் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதன் பின்னர் இன்று வரையில் அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். முன்னாள் ராணுவ சிப்பாயான குறித்த சந்தேக நபர் கடந்த 12ஆம் திகதி கல்நேவ பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பிலான விசாரணை அறிக்கை இன்று அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட நிலையிலேயே அவரை எதிர்வரும் 24ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.